இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
ஆதரவு கேட்டு அன்வார் யாரையும் தொடர்பு கொள்ளவில்லை. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க மஇகா கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதியில் களமிறங்கி வேலை செய்யும் என கூறப்படுவதில் உண்மையில்லை. மாறாக அக்கட்சியின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ சா விக்னேஸ்வரன் தாமாகவே பிரதமரை தொடர்பு கொண்டு பரப்புரை செய்ய தயார் நிலையில் உள்ளதாக கூறியுள்ளார். ஷாலாம் ஐடிசிசி மண்டபத்தில் நடைபெற்ற பி கே ஆர் கட்சியின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழாவில் பேசிய டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இத்தகவலை உறுதிப்படுத்தினார். விக்னேஸ்வரன் தனிப்பட்ட முறையில் தம்மை அழைத்து இடைத்தேர்தலில் அரசாங்கத்திற்கு ஆதரவு அளிப்பதாக கூறினார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் களம் இறங்குவதற்கான தனது ஆதரவை அந்த அழைப்பின் போது அவர் உறுதிப்படுத்தினார். பிரச்சாரத்திற்கு மஇகா ஆதரவு அளிக்காது என்பது பொய்யானது என்றும் டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். இதற்கிடையில் மஇகாவின் ஆதரவை நாடி டத்தோஸ்ரீ அன்வார் ஓடியதாக சில ஊடகங்கள் திரித்து செய்தி வெளியிட்டுள்ளன. எது உண்மையான தகவலோ அதை டத்தோஸ்ரீ அன்வார் தெளிவாக விளக்கிவிட்டார். மஇகா ஏற்கனவே கொம்பனை தேடும் பிரச்சனையில் உள்ளது. கோலகுபுபாருவிற்கு போனால் அங்குள்ள இந்திய வாக்காளர்களும் கொம்பன் கதையை பற்றிதான் பேசப்போகிறார்கள். நஜீப் வீட்டுக்காவல் விவகாரம் அன்வார் முட்டாள்தனமாக நடந்து கொள்கிறார். நஜீப்பின் ஆறு ஆண்டு கால சிறை தண்டனையை வீட்டுக்காவலில் கழிக்கலாம் என்ற முன்னாள் மாமன்னரின் கூடுதல் உத்தரவு குறித்து தெரியாது என கூறும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் முட்டாள்தனமாக நடந்து கொள்கிறார். நாட்டின் பிரதமருக்கு இதன் தொடர்பில் தகவல் தெரியாது என கூறுவது அறிவில்லாத செயலுக்கு சமமானது என பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியின் தலைவர் தான்ஸ்ரீ முகிடின் யாசின் சாடினார். டத்தோஸ்ரீ அன்வாரை காட்டிலும் துணை பிரதமர் ஜகித் அமிடிக்கு கூடுதல் தகவல்கள் தெரிகின்றன. இதற்கு ஜகித் அமிடியே பிரதமராக இருக்கலாம். துணை பிரதமருக்கு தெரிந்த தகவல் எப்படி பிரதமருக்கு தெரியாமல் போனது? அப்படியென்றால் டத்தோஸ்ரீ அன்வார் மக்களிடம் நாடகம் ஆடுவதாக கோலகுபுபாருவில் செய்தியாளர்களிடம் பேசிய முகிடின் யாசின் கூறினார். கடைகளில் கொள்ளையடிக்கும் கேங் ஆயோய் கும்பலின் நடவடிக்கை முறியடிப்பு. உலுஸ்லங்கூர், கோம்பா மாவட்டங்களில் இருபத்தி நான்கு மணி நேர கடைகளில் கொள்ளையடித்து வந்த கேங் ஆயோய் கும்பலைச் சேர்ந்த மூன்று ஆடவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்று அதிகாலை குவாங்கில் உள்ள ஒரு வீட்டில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக உலுஸ்லங்கூர் மாவட்ட போலீஸ் தலைவர் அகமது ஃபைசால் தஹ்ரீன் தெரிவித்தார். அவர்கள் மூவரும் போதைப்பொருள் உட்கொண்டிருந்தது முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. இந்த கைது நடவடிக்கையின் மூலம் அவ்விரு மாவட்டங்களில் பதிவான ஒன்பது கொள்ளைச் சம்பவங்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளன. அம்மூவரும் மேல் விசாரணைக்காக ஆறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் அகமது ஃபைசால் கூறினார்.
விரைவு பேருந்தில் தீ, பதினாறு பயணிகள் உயிர் தப்பினர். வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் விரைவு பேருந்து ஒன்றில் திடீரென தீப்பற்றிக் கொண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பேருந்து தீப்பிடித்ததை அறிந்து ஓட்டுநர் உட்பட அதிலிருந்த பதினாறு பயணிகளும் உடனடியாக வெளியேறி உள்ளனர். ஈப்போ அருகே நிகழ்ந்த இச்சம்பவத்தை தொடர்ந்து நள்ளிரவில் தகவல் கிடைத்ததாக மாவட்ட தீயணைப்பு மீட்புத்துறை இயக்குநர் கே பவாஸ் அப்துல் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட பேருந்து எண்பது விழுக்காடு தீயில் அழிந்தது. பயணிகள் அனைவரும் வேறு பேருந்தில் ஏற்றி அனுப்பப்பட்டனர். இந்த திடீர் தீ விபத்து குறித்து ஆராய்ந்து வருவதாகவும் கே பவாஸ் அப்துல் கூறினார். தீ விபத்தில் பள்ளி வகுப்பறைகள் சேதம், அலோஸ்தாரில் பரபரப்பு. கெடா சாலூனில் உள்ள லாக்கா ஸ்லாத்தான் தேசிய பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐந்து வகுப்பறைகள் அழிந்தன. இந்த தீ விபத்து தொடர்பில் தகவல் கிடைத்ததைத் தொடர்ந்து சுமார் பனிரெண்டு நிமிடங்களில் சம்பவ இடத்தை அடைந்ததாக புக்கிட் காயு இத்தாம் தீயணைப்பு மீட்புத்துறையின் துணைத் தலைவர் ஜுல்கிஃப்லி மனாப் கூறினார். சம்பவ இடத்தை அடைந்தபோது அப்பள்ளி கட்டிடத்தின் மூன்றாவது மாடியிலுள்ள சில வகுப்பறைகளில் ஏற்பட்ட தீ பள்ளியின் கூரைக்கும் பரவியது கண்டறியப்பட்டது. இந்த விபத்தில் ஐந்து வகுப்பறைகள் எழுபது விழுக்காடு சேதமடைந்தன. எனினும் அனைத்து மாணவர்களும் பள்ளி முடிந்து வீடு திரும்பிவிட்டதால் இந்த விபத்தில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. இந்த விபத்தை பள்ளியின் பாதுகாவலர் கண்டு தீயணைப்புத் துறைக்கு தகவல் கொடுத்தார் என்றும் ஜுல்கிஃப்லி மனாப் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.